தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூரில் நூறு ஆண்டுக்கு பிறகு புத்தம் புதிய தேர் ஒரு கோடி ரூபாயில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தேரினுடைய நிறைவு பணி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது வெள்ளோட்டம் தான். அதுக்கு முன்னாடி இறைவனுக்கு வேண்டிய நவரத்ன செட்டு, நவரத்ன செட்டெல்லாம் இது டூப்ளிகேட்டில், எல்லாம் ஒரிஜினல், எல்லாம் ஒரிஜினல். ரெண்டு சென்ட் இதில் வைரக்கல் இருக்குது, ஐநூறு மில்லி தங்கம் இருக்குது. இதை என்ன செய்ய போகிறோம், இதை வெத்தலையில் சந்தனத்தில் இதை வைக்கணும். இதை வச்சுட்டு ஒரிஜினல் டைமண்ட், இது சின்ன கல்லாக தான் இருக்கும், ஆனால் விலை கூட. இது வந்து நவரத்ன செட்டு, வைரம் தங்கம் மொத்தம் நவரத்ன கற்கள் அனைத்தும் சந்தனத்தில் வெத்தலையில் மடித்து இதை வந்து நிறைவு பண்ணி நடக்கிறதுனால உள்ளே வைக்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த தேர் எடுத்து தம்பி, தேவாசனம் சிம்மாசனம் எல்லாம் முடிஞ்சு நடையாசனம்லாம் முடிஞ்சு மேலே சாமி உட்கார்ற இடத்துல ஒரிஜினல் கருங்காலி, ஒரிஜினல் செங்காலிங்கிற செம்மரம், சந்தன மரம் மூணும் ஏற்கனவே ஃபிட் பண்ணிட்டோம். மிச்ச மரம் கூட அங்கே இருக்குது, அதை எடுத்துக்கோங்க. இந்த மரத்தை எடுத்துக்கோங்க.
இது அப்படியே இருக்கட்டும், போட்டோ மட்டும் எடுத்துக்கோ. ஏன் வேஸ்ட்?
இந்த மரத்தில் நிறையா பீஸ் உள்ளே வச்சுருக்கோம். கருங்காலி நிறையா வச்சுருக்கோம், சந்தனம் நிறையா வச்சுருக்கோம். இப்போ வந்து நவரச நவரத்ன செட்டு வச்சுட்டு முழுக்க முழுக்க தேர்வு நிறைவு பணி இன்னைக்கு. இனிமேல் அடுத்த வெள்ளோட்டம் தான். இந்த தேரை ரொம்ப சிரமப்பட்டு இந்த ஊருக்கு கொண்டாடணும் அப்படின்னு அரசாங்கத்திடம் முறையிட்டு எங்களுடைய மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டி அவர்கள் இந்த தேர் உருவாகிறதுக்கு முழு முயற்சி எடுத்து இன்றைக்கு தேர் நிறைவு பணி நடக்குது. அடுத்து வெள்ளோட்டம் தான். எங்களுக்கு கீரனூர் மக்கள் சார்பாக, எனது சார்பாக, புதுக்கோட்டை மக்களின் சார்பாக, மன்னருக்கு பிறகு மன்னர் ஓட்டினார், அதுக்கு பிறகு எங்கள் ஊர் மன்னர் செல்லப்பாண்டி இந்த தேரை ஓட்டுறாரு. அவருக்கு நன்றி சொல்கிறோம். வணக்கம்.
வாங்க வாங்க. இதை வச்சு சாமி கும்பிட்டுட்டு இங்கே பாரு, தேங்காய் தேங்காய் வாங்க.
மடித்து உள்ளே வச்சுட்டு லாக் பண்ணுங்க.
வைரம், தங்கம், நவரத்னம் அவை மூன்றும் சிம்மாசனத்தில் வைக்கப்படுகிறது. ஓம் நமச்சிவாயா.
இதை போனோம்னா
ஓம் பரமனாய நம பரவத்தை சிவாய ஜெகச்சந்திரபதிராய பகச்சதிரே நம மகாச்சிரே யாபட் யச்சந்திரவோ விபச்சதே ஸ்ரீயாய நம சிவத்வருதேவேனாய பரந்த பாதாள பைரவி சிவாய நம பரவச்ச பங்கலத்தி சுவேனம் பரவச்ச நிர்மான் சிவநரேரி காக்க பெண்பிரவி சிவாய நம பரத்த தேவராக லட்சத்தந்திரோய நம பரவத்தி விமர்க்கத்தானம் தியானதிஸ்தம் சிவாய நம மந்திரமம் தியான விஸ்வ பதுவதாயன மந்திரமும் அக்கன் பரிவதியான மந்திரம் கெங்கை தேவராயண மந்திரம் ஸ்ரீமதீஸ்வராயண மந்திரம் பகத்த துரிவிராயண மந்திரம் பாதாள பைரவி சிவாயன மந்திர பத்தத்தி சிவாய நம பகத்தந்தேவராய திவார்த்தோ பவாச்ச தந்தரமனாய ஓம் பரம் பரம் பரமத்திராய நம பரவச்சாய நம ராஜஜித்தாய நம மங்களமத்தி சிவாய ஜெயஸ்வ தேவராய நம பராட்சே நம சிவராக ரட்சத்வே சிவாய
மேலே போடுங்க, இப்போதைக்கு சும்மா மேலே போடுங்க. மேலே ஊதுபத்தி காய்ங்க, சும்மா தொங்க விடுங்க, அப்புறம் பார்த்துக்குவோம். ஆ,
பார்வையார்.
நம அச்சுத்தந்தர பெரியா.
அது கம்மி. அதுக்கப்புறம் சுற்று வட்டாரத்தில் எதுவும் இல்லை. இது செஞ்சு முடிச்சோன்னு கொடியோட மேலே ஏற்றுறோம்ல, நாற்பத்தோரு அடிக்கிட்ட முப்பத்தி ஆறு அவங்க முப்பத்தி மூணு சொல்லியிருக்காங்க.
ஆ
அது ஹைட்டு ஏற ஏற அந்த ஹைட்டு ஏறும்போது நாற்பத்தோரு அடிக்கிட்ட வந்துடும்.
ஆ
நாற்பத்தோரு அடினா சரியான இப்போ நாலு மணி கட்டடம்.
ஆ
ஆமாம், அந்த மாதிரி வந்துடும். டேங்க் லெவல், அந்த டேங்க் லெவலுக்கு வந்துடும்.
ம்
வெள்ளை பில்டிங் இது.
வா வா மணி விடியா.
ஆ, வாணியண்ணா
சூளை ஏத்துறப்ப கரெக்டாக வரும் பத்தியா? கீழே ஆட எடுங்க நீங்க.
எடுங்க எடுங்க எடுங்க. எல்லாம் மனசு தான் காரணம்.
ஆளினால ஆளினால அழகிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அது அவன்.
மணி காக்கல புரிஞ்சாங்க.
ஆ.
சூப்பர். அப்ப வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
அக்கு வர்றாரா?
ஆமாம்
வாங்க வாங்க.
கடவுளை வாங்க.
கடவுளை யாரு? கடவுள் எல்லாம் இங்கே இருக்கு.
அவர் தேவையை வச்சுட்டு அலையிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஊர தேவை.
எல்லாம் எல்லாம் வரணுங்க. அது கரெக்டாக அமைப்பு போட்டுரும் அப்படியே.
நல்லா அள்ளுங்க, நிறையா இருக்கு.
உன் தேவைக்கு சாமி கும்பிட்டான்.
ரைட்டு, சந்தோஷம். எல்லாம் ஒன்றுன்னா எல்லாம் ஒன்று கொடுப்பாங்க.
பொருத்தமானதுதான்.
தேர் முடிகிற வரைக்கும், கொடுங்க வரைக்கும், கலச வரைக்கும் பண்ணி கொடுத்துட்டு தான் நீங்கள் கிளம்பணும்.
முதல்ல முற்றுப்புள்ளி வச்சு கொடுக்குறீங்க.
ஆமாம், இது எங்கள் கட்சிக்காரரு, அதனால் அவருக்கு திமுக கலர் முதல் செலெக்ஷன் பண்ணார். இது சேப்பா உள்ளவருக்கு நல்லா ப்ரௌன் ப்ரௌன்.
டவுசருக்கு தகுந்த மாதிரி
போதுங்க அவங்க ஒரு ட்ரெஸ்ஸு கொடுக்குறதுக்குலாம் ஆளுகளை போட்டு பாடாப்படுத்தி எல்லாம் ஜெயிலில் நிற்கிற மாதிரி நிற்க வச்சு.
இந்த சினிமாவில் சிரிக்காதவங்களை சிரிச்ச முகமாக இருக்கிறாங்க அது மாதிரி.
ஆமாம்.